இன்றைக்கி நம்ம தோசை மாவுக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு தோசை சுடுறதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும் தோசை. அந்த மாதிரி மாவு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி. ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். இது கூடவே ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்துகிட்டு ஒரு மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசியை போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு சுற்று நல்லா அரைக்கும். அப்போ அதில் நம்ம உளுந்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம உளுந்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக நல்ல தண்ணி சேர்த்துட்டு சுற்றி எல்லாத்தையும் நம்ம சைடெல்லாம் ஓரங்களாம் நம்ம எடுத்து விட்டுக்கலாங்க. அப்போ தான் நமக்கு ஒரே மாதிரி அரைப்படும். நம்ம மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இடையிலே நம்ம கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க. இப்போ நம்ம உளுந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம அரிசியும் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரிசியும் ஆட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ இதையுமே நம்ம எடுத்துக்கிறலாம்.
இப்போ மாவில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம மாவை உப்பு போட்டு எடுத்துக்கிறலாம். ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டு ஒரு எட்டு மணி நேரம் நம்ம வச்சுக்கலாங்க. மாவு எல்லா உளுந்தும் அரிசியும் நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மாவை கைட்டை நல்லா கலந்து எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி இது நமக்கு ஒரு எட்டு மணி நேரம் மாவு புளிக்கட்டுங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம மாவை எடுத்து பார்த்துக்கலாம். நல்லாவே பொங்கி வந்திருக்குங்க. பார்த்திங்களா, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு மாவு நல்லா மாவு பொங்கி வந்திருக்குங்க. இப்போ நம்மளுடைய தோசை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மாவு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மாவுக்கு தோசை ஊற்றுறதுக்கு எடுத்துக்கலாங்க. சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இலசா ஊற்றினாலும் நல்லா மொறு மொறுன்னு ஊற்றிக்கலாங்க. நமக்கு நமக்கு கொஞ்சம் முந்தையாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். எப்படி வேணாலும் இந்த தோசை நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் போட்டு மாவு அரைச்சதில் நீங்கள் இதே மாதிரி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தோசை கலரை பார்த்தாலே தெரியுங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும் தோசை, நமக்கு சுவையாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம கடையிலெல்லாம் ஓ ஸ்பெஷல் தோசை வாங்கி வாங்கி ஹோட்டல்லெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன், அந்த டேஸ்ட்டு கொடுக்குங்க நமக்கு. இன்றைக்கி நான் ஜவ்வரிசி போட்டு அரைச்ச மாதிரி நீங்கள் மாவு தோசை மாவுக்கு அரைச்சி சுட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் தோசை மாவு ரெசிபி போட்டிருக்கேன். இட்லி மாவு, பணியாரத்துக்கு, அப்பத்துக்கு நிறைய மாவு அரைக்கிற ரெசிபிலாம் போட்டிருக்கேங்க, போய் பாருங்கள். எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா இப்படி இழுவி கொடுத்தீங்கன்னாக்கும் மாவு நல்லா கடையில் மாதிரி நல்லா ஸ்பெஷல் தோசை மாதிரி வருங்க. அந்த மேலே உள்ள மாவெல்லாம் வலிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னாக்கும் அருமையாக இருக்குங்க தோசை.
இப்போ நம்ம தோசை எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க தோசை எப்படி கிறிஸ்பாக இருக்குன்னு, மொறு மொறுன்னு. பார்த்தீங்களா, அப்படியே திருப்பிக்கலாங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி நல்லா மொறு மொறுன்னு நமக்கு ஊற்றி கொடுக்கலாங்க. அருமையாக இருக்கும். கடையில் மாதிரியே நல்லா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம கடைக்கு போய் தான் ஸ்பெஷல் தோசை வாங்கி சாப்பிடணும் இல்லைங்க. வீட்டில் இன்றைக்கி நான் அரைச்ச மாவு மெத்தடில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் இட்லி அரிசி கூட சேர்க்கலைங்க. சாதாரண சாப்பாட்டு அரிசி தான் நான் எப்பயுமே மாவாட்டேன். அந்த மாதிரி தான் ஆட்டி உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க.